Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த என்னோடய குக்வேர் கலெக்ஷன்ஸ் ப்ளஸ் வந்து ஒரு லஞ்ச் vlog-உம் வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக நம்ம சேனலில் நான் யூஸ் பண்ணுற இந்த சில்வர் பேன்ஸ் பற்றி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் இதெல்லாம் காமிச்சு தான் இருக்கேன். பட் அப்போ கூட நான் எல்லா பேனும் வந்து ஒரே டைமில் வச்சு காமிச்சதில்லை. இப்போ வந்து இருக்கிற எல்லா பேனையும் வந்து நான் டேபிளுக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிச்சயமாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இப்போ காமிக்கிற பேன்ஸ் எல்லாமே வந்து சிங்கப்பூரில் இருக்கும்போது வாங்கினது. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலான்னு எனக்கு ஒரு ஐடியா வரும்போது சும்மா வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சு மட்டும் வந்து வீடியோவில் காமிக்காமல் கொஞ்சம் ஸ்டைலிஷாக காமிக்கலான்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மூணு பேனும் வந்து வாங்கிட்டேன். அதாவது நான் சேனல் பர்பஸ்க்காக வேண்டியே நான் இதுக்குன்னு வாங்கினது. இப்போ நான் காமிக்கிற அந்த பேன் வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கும். இது எங்கள் வீட்டு அக்கா கழுவிட்டு அப்படியே வச்சுருக்காங்க. பட் நான் வீடியோக்காக யூஸ் பண்ணும்போது ஒரு முறை சில்வர் ஸ்க்ரப் போட்டு கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வளமையாக வந்து வீடியோவில் பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு காமிக்கும். ஸோ இந்த ரெண்டு பேனுமே சிங்கப்பூர் ஐக்கியாவில் தான் நான் வாங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினேன். நல்லாவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது. எதுவும் அடிப்பிடிக்கவும் செய்யாது, நல்லா கனமாகவும் இருக்கும். அப்புறம் நான் சமைக்கும்போது கூட அந்த ஹேண்டிலில் அவ்வளோ சூடு தெரியாது. ஸோ துணி எதுவும் யூஸ் பண்ணிக்காமையே நம்ம அந்த லிட்டெல்லாம் வந்து ஓப்பன் பண்ண முடியும். இந்த பேன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ். அடுத்து ரீசெண்டாக நான் இந்த பேன் வந்து அந்த கோழியப்பம் சுடுறதுக்காக யூஸ் பண்ணியிருந்தேன். இதை பற்றியும் வந்து ஒரு சில பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் ஐசேட்டனில் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அந்த பேன் எல்லாம் காமிக்கும்போது எனக்கு இன்னொரு விஷயமும் நினைவுக்கு வருது. நான் யூடியூப்காக இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே என் ஹஸ்பண்டோட உழைப்பு தான். அந்த டைமில் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணதுக்காக வேண்டி அவங்க ஹோட்டலில் இருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து கிஃப்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் வந்து வவுச்சராக இருந்துச்சு. அந்த வவுச்சர் யூஸ் பண்ணி தான் நான் இந்த பேன் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து டீஃபல் பிராண்டோடது. அப்போவே இது வந்து நாற்பத்தஞ்சு டாலருக்கு வாங்கினேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து இருக்கும். அப்புறம் சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து நான் திரும்பவும் சிங்கப்பூருக்கு போயிருந்தேன். கொரோனா டைமில் தான். அந்த டைமில் ஐக்கியாவில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு இந்த நாலு பேனுமே வாங்கியிருந்தேன். இந்த செட்டில் வந்து மூணு சில்வர் பேன் வந்து லிட்டோட வரும். இந்த சாஸ் பேன் வந்து one point five litre plus இதோட சேர்த்து ஒரு பெரிய நான்ஸ்டிக் பேனும் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு அந்த டைமில் வந்து இதெல்லாம் வந்து மொத்தமாக ஐயாயிரம் ரூபாய் வந்து ஆச்சு. ரொம்ப சீப்பான ஆஃபராக இருந்தனால வந்து பார்த்ததுமே சட்டுன்னு வாங்கிட்டேன். அப்புறம் இந்த பெரிய பேன் பற்றி வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நான் இதில் வந்து பிரியாணி, மந்தி இதெல்லாமே செஞ்சுருந்தேன். சரியாக முக்கால் கிலோ அரிசி வந்து இந்த பேனில் வந்து பண்ணலாம். இதோட அளவு வந்து ஃபோர் லிட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிரியாணி பேன் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இதோட சேர்த்து ஒரு சின்ன பேனும் வருது. நான் இதே மாதிரி ஏற்கனவே ஃபஸ்ட்டே வந்து ஒரு பேன் வந்து வாங்கிட்டேன். ரெண்டுமே வந்து ஒரே சைஸ் தான்.
இது வந்து two point five litres. So நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி வாங்கின பேனும் இந்த பேனும் வந்து ஒரே அளவு தான். சரி, ஒரே அளவாக இருந்தாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு சொல்லி அந்த செட்டில் வரும்போது அதையும் சேர்த்தே வந்து வாங்கியாச்சு. எனக்கு இந்த பிரியாணி பேனுக்கு ஒரு ஸ்டீமரும் கிடச்சிது. இதுவும் வந்து ஐக்கியாவில் உள்ளது தான். பட் வந்து இது வந்து இதுக்கான செட் இல்லை, ஸ்டீமர்னு தனியாகவே வரும். பட் இந்த ஸ்டீமர் வந்து இந்த பேனுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி தான் அவங்களும் போட்டிருக்காங்க. என்னோடய சிஸ்டர் வந்து சிங்கப்பூர்லேருந்து வரும்போது இந்த ஸ்டீமர் எனக்கு கொடுத்தாங்க. இந்த ஸ்டீமரை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பேனுக்கு வந்து இது நல்லா பொருத்தமாக வந்து இருக்கும். நான் இந்த ஸ்டீமரை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவே இல்லை. ஷம்சு பிறந்த பிறகு இந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து அப்படியே ஸ்டோர் ரூமில் தான் வச்சுருந்தேன். இப்போ தான் ரீசெண்டாக எடுத்து வீடியோக்காக வந்து திரும்ப எல்லாத்தையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஊர்லேயுமே நிறைய விதவிதமான சில்வர் பேனெல்லாம் வருது. பட் நான் எதுவும் யூஸ் பண்ணது கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி ஐக்கியாவில் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிதுன்னா வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். நான் இந்த பேனெல்லாம் காமிக்கும் போது இந்த பவுல்ஸை வந்து காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாங்கின திங்ஸில் இதுவும் ஒன்று. இந்த மூணு வந்து ஐக்கியாவில் தான் வாங்கினேன். இந்த சின்ன சைஸ் பவுலும் மீடியம் சைஸ் பவுலும் நான் வீடியோவில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்துருப்பீங்க. பெரிய பவுல் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணது கிடையாது. என்ன இந்த சில்வர் பேன் அப்புறம் இந்த சில்வர் பவுல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது என்னோடய ஃபேஸ் வந்து பளிச்சுன்னு தெரியும். அதெல்லாம் ஹைட் பண்ணி நான் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்கிட்ட அதிக அதிகமாக கேட்குறது இந்த மரக்கரண்டி பற்றி தான். இது எங்கே வாங்கினீங்க, எங்களுக்கு அனுப்பி வைக்க முடியுமான்னு சொல்லி எங்கிட்ட ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக நானுமே ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் இந்த நம்பரில் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற கரண்டி என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் அதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஹை ஸ்டைல்ஸ் ப்ராடக்ட்ஸ் பற்றி நான் நிறைய டைம் வந்து காமிச்சிருக்கேன். என்னோடய காக்கா தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கரண்டியும் என்னோடய காக்கா தான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் காமிக்கிறதுக்காக எனக்கு ஒரு மூணு சைஸ் கரண்டி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மூணுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்ஷால்லா நானுமே இதை மாதிரி வந்து வாங்கணும். நானுமே ஒரே ஒரு கரண்டி தான் வச்சிட்ருக்கேன். இந்த மூணு கரண்டியில் இந்த கரண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா ஷைனிங்காக பாலிஷ்டாக வந்து இருந்தது. ஆக்சுவலாக நானுமே இதே மாதிரி கரண்டி வச்சு தான் இருந்தேன். பட் அது எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு சில வீடியோஸில் கூட நான் காமிச்சிருப்பேன். இந்த ஷம்ஸ் வந்து எப்போவுமே கிச்சனுக்குள்ளே பூந்து ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து எங்கேயாவது எடுத்து தூக்கி போட்டுருவா. அந்த மாதிரி தான் அவள் எங்கேயாவது தூக்கி போட்டாவான்னு எனக்கு தெரியல. இன்ஷா அல்லா இதுக்குன்னு போய் இந்த கரண்டி வாங்கணும்னு தான் நானும் இருக்கேன். ஸோ நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்டது எங்கிட்ட இன்ஸ்டாகிராம்லேயே நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். பட் யாருக்கும் நான் அனுப்பி வச்சது கிடையாது. இன்ஷா அல்லா இனி வந்து காக்கா அனுப்பி வைப்பாங்க. இந்த கரண்டியோடு சேர்த்து கித்துல் கருப்பட்டியும் கிடைக்குமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இன்ஷா அல்லா காக்கா வந்து இந்த கித்துல் கருப்பட்டியும் வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ நம்பர் இருக்குது, நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து கித்துல் கருப்பட்டினா என்னன்னு சொல்லி அதையும் வந்து கேட்குறீங்க. இது வந்து கொழும்புலேருந்து வரக்கூடியது.
நம்ம ஊரில் பனைமர கருப்பட்டி வர மாதிரி அந்த ஊரில் இந்த கித்துல் மரத்தில் இருந்த கருப்பட்டி வந்து எடுப்பாங்க. இதுவும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கருப்பட்டி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கெல்லாம் இந்த கித்துல் கருப்பட்டியும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ எடுக்கும்போது கொஞ்சம் வந்து லேசாக வந்து மெல்ட் ஆகின மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து வீடியோவில் காக்கானே ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டேன். அதுவும் வந்து நிறைய பேர் வந்து கேட்பீங்க, காக்கானா எங்கள் ஊரில் அண்ணன்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் கால் பண்ணும்போது மச்சி தான் அட்டன் பண்ணுவாங்க. இன்ஷால்லா நீங்கள் மச்சிட்ட வந்து இந்த கித்தல் கருப்பட்டியும் அந்த மரக்கரண்டி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய கதையெல்லாம் பேசிட்டேன். இனி வந்து வளமையாக நம்ம எப்பவும் பார்க்குற ரெசிபீஸ்க்கு வரலாம். நம்ம சேனலில் வந்து எவ்வளோ தான் வந்து vlogs இருந்தாலும் சரி, அந்த vlogs ஃபுல்லாக ரெசிபீஸ் தான் வந்து இருக்கும். நான் தரக்கூடிய vlogs வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தான் நான் ரெசிபீஸ் வந்து அதிகமாக காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் லஞ்சுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னா Mushroom Pulav, அப்புறம் அதோடு சேர்த்து Chicken Curry, அப்புறம் gobi sixty five இதெல்லாம் வந்து பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஹஸ்பண்ட்டை தான் வாங்க விட்டுருந்தேன். காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் அவங்களும் வெளியே போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த Mushroom Pulav பண்ணுறதுக்கு எப்போவுமே வந்து நான் வந்து இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு சேஞ்சுக்கு வந்து யூனிட்டி அரிசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் கேட்ட மாதிரி யூனிட்டி அரிசி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் இது வந்து லூஸில் வந்து இருந்துச்சு. டேஸ்ட் வந்து என்னவோ நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு அந்த இந்தியா கேட் திருப்தி வந்து எனக்கு வரலை. அப்புறம் அவங்க பத்து மணிக்கு மேலே வெளியே போனாலும் வீட்டுக்கு வரதுக்கு அண்ணா என்னன்னு ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ எப்பவும் போல் நான் வந்து கிச்சனுக்கு போனது வந்து லேட்டு தான். ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே போனதுமே இந்த gobi sixty five வந்து பண்ணுறதுக்கு வந்து இறங்கிட்டேன். இந்த காலிஃப்ளவர் வச்சு பொரிக்கிறது நான் எப்போவுமே வீட்டில் பண்ண தான் செய்வேன். பட் அன்னைக்கு என்னவோ தெரியல, கொஞ்சம் சொதப்பவும் செஞ்சிருச்சு. நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு எனக்கும் சரியாக தெரியல. வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சுதுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து அதை சொல்லிட்டு போங்க. அடுத்து நான் எப்போவுமே இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பூவாக தான் வந்து கட் பண்ணி வச்சுக்குவேன். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா உள்ளே எதுவும் உப்பு எதுவும் பிடிக்காத மாதிரி வந்து இருக்கும். ஸோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப கொதிக்கிற தண்ணியிலையும் நான் போட மாட்டேன். அந்த மாதிரி வெந்நீரில் போட்டோமாக்கும் அதிலே வந்து வெந்த மாதிரி ஆயிரும். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொதித்த பிறகு அதில் போட்டு வந்து எடுத்து வந்து வடிச்சிடுவேன். ஜஸ்ட் அதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து கொதிக்க வச்சுட்டு இதெல்லாம் போட்டு வடித்து எடுத்துக்கிட்டேன். நான் எப்போவும் இந்த மாதிரி புலாவ் பிரியாணிலாம் பண்ணுறதா இருந்தால் நைட்டுக்கும் சேர்த்து தான் வந்து சமைப்பேன். அன்றைக்கும் அந்த மாதிரி தான் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேக்கெட்டு மஷ்ரூம் வந்து வாங்க விட்டுருந்தேன். பட் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்த இவங்க வந்து சொன்னாங்க, எங்கள் ஒரு க்ரன்ச் கஃபேயில் வந்து அன்றைக்கி நைட் வந்து பராட்டாவும் அதுக்கப்புறம் ஆஃப்கானி சிக்கனும் வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதாவது வீட்டுக்கு ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டதா சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து நைட்டுக்கு பண்ணுற அந்த புலாவை வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ ஒரு பேக்கெட் மஷ்ரூம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்னொரு பேக்கெட் மஷ்ரூமில் உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஏதாவது புது ரெசிபி வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு வந்து மசாலா எல்லாம் போட்டு வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வீட்டில் இருக்க எல்லா மசாலாவும் அள்ளி போட்டிருக்கேன். நான் என்னெல்லாம் போட்டேன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உப்பு சேர்த்துட்டு, அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து இதிலேயே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக நான் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணுறேன், நான் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பொரிச்ச பிறகு அந்த காலிஃப்ளவர் டேஸ்ட்டெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் சேர்த்த அந்த மசாலா கூட நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த மசாலா எதுவுமே ஒட்டாமல் தனியாக கலண்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ எண்டில் வந்து நான் சொல்கிறது புரியும். ஸோ நான் வெந்நீரில் போட்டு வச்சுருந்த அந்த காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டே வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுட்டேன். கடைசியில் தான் இதை பொரிக்க போகிறேன். நல்லா ஊறி வந்துருச்சுன்னா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
ஊற்றலாமா சார்?
ஆ ஊற்று. ஷம்சு.
புள்ள என்ன பிரச்சனை? கேரளால இருக்கு. இது என்ன இறால மிரட்டி வீடியோ எடுக்கிற போது தான் கேட்டா.
ஸோ இப்போ Chicken Curry பண்ணிடலாம். நான் இதுக்கிடையில் அதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து கரண்ட் இல்லை. இதுக்கு வந்து நான் தக்காளி அரைக்கணும். ஓகே, கரண்ட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு பார்த்தேன். பட் கடைசி வரைக்கும் கரண்ட் வரவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டே நான் Chicken Curry பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு மண் சட்டியில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து இடித்து வந்து போட்டுக்கிறேன். நான் எடுத்த பூண்டு எல்லாமே ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த Chicken Curry பண்ணுறதுக்கு நீங்கள் இஞ்சி சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு பூண்டு மட்டும் இடித்து வந்து போட்டாலே போதும். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகி மணம் வந்த பிறகு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து சேர்த்துருக்கேன். அதுலேயும் வந்து உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெயில் சிக்கனை போட்டு கொஞ்சம் வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பல்லாரி வந்து சேர்த்துக்கலாம். அன்றைக்கி நான் எடுத்திருந்த வெங்காயமும் கொஞ்சம் குட்டியாக தான் வந்து இருந்துச்சு. நீங்கள் மீடியம் சைஸில் மூணு பல்லாரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் சைடில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் வந்து பல்லாரி வந்து கிடைக்கிது. பஜாரில் வாங்க விட்டோம்னா கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து இருக்குது. நான் இது வீட்டு பக்கத்தில் தான் வந்து வாங்கியிருந்தேன். அதே மாதிரி அன்னைக்கு நான் யூஸ் பண்ணியிருந்த அந்த பச்சை மிளகாவும் நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆனால் அதில் காரமே இல்லை. ஸோ நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். பொதுவாக நம்ம இந்த மாதிரி Chicken Curry எல்லாம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு அதுக்கு பிறகு தான் சிக்கன் வந்து சேர்ப்போம். பட் இது வந்து கொஞ்சம் உல்ட்டாவாக இருக்கும். முதல்ல வந்து பூண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். இது ரொம்ப ஈஸி மெத்தடாக இருக்கும். இதில் வந்து இந்த கிரேவி தரதே இந்த வெங்காயமும் தக்காளியும் தான். ஸோ தக்காளி வந்து அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே கிரேவியாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து கரண்ட் வராதனால நான் வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணியே வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அரைச்சே சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கால் டீஸ்பூன் வந்து மிளகுத்தூளும் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதெல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த Chicken Curry அன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்டே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. பொதுவாக எங்கள் ஊர் சாப்பாடு மட்டும் தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அன்றைக்கி என்னவோ தெரில, இந்த Mushroom Pulao, அந்த Chicken Curry இதெல்லாம் வச்சு ரொம்ப விருப்பமாக வந்து சாப்பிட்டாங்க. ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு பூண்டு இடித்த உரல் அரிசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கெட்டியான தேங்காய் பாலும் வந்து ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கிறது உங்கள் விருப்பம் தான், நீங்கள் சேர்க்காட்டியும் வந்து பிரச்சனை கிடையாது. இதோட மூடி போட்டு ஸ்லோ ஃபயரில் வந்து வேக வச்சிடலாம்.
ஸோ இப்போ வந்து புலாவுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். இதுலேயும் நான் ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன். நைட்டுக்கு தான் நமக்கு இல்லையே, ஸோ சின்ன பேனே வந்து போதும்னு சொல்லிட்டு இந்த பேன் வந்து எடுத்துட்டேன். இதுவே நான் பண்ண பெரிய தப்பு. இப்போ ரெசிபியை பார்க்கலாம். இந்த புலாவ் பண்ணுறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, ஒரு பே லீவ்ஸ் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு பல்லாரி வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நான் எப்போவும் பெரிய பேனில் நைட்டுக்கும் சேர்த்து பண்ணுறதுனால முக்கால் கிலோ அரிசி போட்டு வந்து பண்ணுவேன். இது வரைக்கும் இந்த சின்ன பேனில் நான் பிரியாணிலாம் எதுவும் பண்ணதே கிடையாது. அன்னைக்கு இதில் பண்ணி இதுவும் சொதப்பியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு பாக்ஸ் மஷ்ரூம் வந்து கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். மஷ்ரூமை ரொம்ப சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிடாதீங்க, பெருசாக இருந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மஷ்ரூமை எண்ணெயில் போட்டு வதக்கும் போதே நல்லா வெந்துடும். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து கட் பண்ணி சேர்க்கல, அப்படியே தான் போட்டிருக்கேன். இது வந்து ஆல்மோஸ்ட் நெய்ச்சோறு மாதிரி தான் வந்து இருக்கும். ஒரு சில ஊரில் தேங்காய் பால் சோறுன்னு சொல்வீங்க. ஜஸ்ட் மஷ்ரூம் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்த்துக்கிறோம். நாம் சேர்த்த மஷ்ரூம் வந்து வதங்கி வந்த பிறகு நான் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அதாவது நான் அரை கிலோ அரிசி தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் அந்த கணக்கில் வந்து நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் ஊற்றிட்டு கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இது வந்து கொதிச்சு வரட்டும். இந்த சைடில் வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இப்போ நல்லா ஹை ஃபயரில் வச்சு தண்ணியெல்லாம் வற்ற வச்சிடலாம். இந்த சிக்கன் கறியில் ஃபைனலாக கொஞ்சமாக வந்து நான் கசூரி மேத்தி வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம ரைஸுக்கு தான் வச்சு சாப்பிட போகிறோம். சப்பாத்திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், அந்த சிக்கன் கறியும் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடில் தேங்காய் பாலும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் வந்து யூனிட்டி அரிசி யூஸ் பண்ணதுனால ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஊற வச்சுருந்தேன். அதுவே இந்தியா கேட்டாக இருந்துச்சுன்னா இருபது நிமிஷம் ஊற வச்சாலே வந்து போதும். ஸோ அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த பேன் வந்து ரொம்ப சின்னது, அரை கிலோ அரிசிக்கு வந்து இந்த பேன் வந்து செட் ஆகாது. அதுலேயும் இதுக்கு வந்து ரெண்டு கப் தேங்காய் பால் வேறு சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த புலாவ் வந்து கொஞ்சம் வந்து சேர்ந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் பாலும் அரிசியும் சேர்த்துட்டு தம் போடுறதுக்காக மூடியை போட்ட பிறகு தேங்காய் பாலெல்லாம் கொதிச்சு கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். கலந்து விட விட தேங்காய் பால் தெரிச்சிக்கிட்டே தான் வந்து இருந்துச்சு. இதுக்கு பதிலாக நான் பெரிய பேனே வந்து எடுத்துருந்துருக்கலாம். இதில் ஜஸ்ட்டு கால் கிலோ அரிசி வந்து பண்ணலாம், அதுக்கு தான் இது வந்து செட் ஆகும். ஸோ ஒரு வழியாக கலந்து விட்டு இந்த தேங்காய் பாலும் அரிசியும் வந்து சமமாக வந்த பிறகு நான் வந்து ஃபாயில் பேப்பர் போட்டு தம் போட்டுக்க போகிறேன். ஜஸ்ட் வந்து மூடி போட்டு ஸ்லோ ஃபயரில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தாலே வந்து போதும். Mushroom pulao வந்து ரெடி ஆகிடும்.
ஸோ அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக புலாவை வந்து தம் போட்டுட்டு சிக்கன் கறியை வந்து கொஞ்சம் நல்லா வத்தி வந்துருச்சு. நான் அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சைடில் இந்த காலிஃப்ளவர் ஃப்ரையும் வந்து நல்லா பொரித்து வந்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த மசாலா எதுவும் அந்த காலிஃப்ளவரில் வந்து ஒட்டவே இல்லை. எனக்கு என்னவோ நான் மாவு சேர்க்கும்போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றின மாதிரி வந்து தோணுது. பட் உங்களுக்கு வேறு ஏதாவது தப்பு தெரிஞ்சுதுன்னா எனக்கு அதை கட்டாயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த தப்பை வந்து நான் திருத்திக்கிறேன். ஸோ அவ்வளோதான், எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எது ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த mushroom pulao வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் பண்ணுற அந்த தேங்காய் சோறு தான், ஜஸ்ட் அதெல்லாம் மஷ்ரூம் மட்டும் போட்டு வந்து பண்ணிக்கிறோம். அந்த மஷ்ரூம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு டைம் வந்து இதே ரெசிபியை இண்டியா கேட் அரிசியில் வந்து பண்ணலான்னு வந்து இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து இவ்வளோ தான். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.